இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடனான நட்பு என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். யாக்கோபு நாலாவது அதிகாரம் நாலாவது வசனத்தை நாம் பார்க்கலாம். யாக்கோபு என்பது நாம் அனைவரும் அறிந்த மிகவும் ஒரு கடினமான புத்தகம். அதை நாம் பலமுறை படித்திருக்கிறோம். அப்புத்தகத்தை பகுப்பாய்வதை விட நம்மை செயல்பட தூண்டும் ஒரு புத்தகமாகும். யூத ரபிக்கள் அவர்களுடைய சிந்தனையை பிரசங்கமாக செய்யும் பழக்கத்தை கொண்டிருந்தனர். அது சரஸ் என்று அழைக்கப்பட்டது. இந்த நிருபத்தில் உள்ள நூத்தி எட்டு வசனங்களில் அறுபது வசனங்கள் ஆலோசனைகள் போல அல்லாமல் கட்டளைகளாகவே உள்ளன. யாக்கோபு நாலாவது அதிகாரம் நாலாவது வசனம் விபச்சாரரே விபச்சாரிகளே என்று ஆரம்பிக்கிறது. விசுவாசமற்ற சந்ததியே என்று பொருள்படும் வகையில் விபச்சாரரே விபச்சாரிகளே என்று அழைக்கிறார். உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை என்று அறியீர்களா? ஆகையால் உலகத்துக்கு சிநேகிதனாயிருக்க விரும்புகிறவன் தேவனுக்கு பகைஞனாகிறான் என்று வசனம் கூறுகிறது. உலகத்தை நேசிப்பதை பற்றி யாக்கோபு குறிப்பிடும் போது உலகத்தில் உள்ள குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்தின் குறிக்கோளை நேசிப்பதை பற்றி அங்கு பேசுகிறார். ஒவ்வொரு முறையும் உலகம் என்ற வார்த்தை காணும் போது உண்மையில் அது கர்த்தர் இல்லாத சமுதாயத்தை குறிக்கிறது. நாம் ஜனங்களை நேசிக்கும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம், ஆனால் உலகத்தின் சமுதாயத்தின் குறிக்கோள்களை அல்ல. யாக்கோபு இதை மிக அழுத்தமாக சொல்லுகிறார். ஏனென்றால் உலகம் நம் கவனத்தை சிதற செய்கிறது. நாம் கர்த்தரிடமிருந்து பொருளாசைக்கு இழுக்கப்பட்டு இன்பம், புகழ், கௌரவம், சொத்து, அந்தஸ்து, பதவி போன்றவற்றை பற்றி எப்போதும் கவலைப்படுகிறோம். கர்த்தருக்கு எது முக்கியமோ அது நமக்கு முக்கியமானதாக மாற வேண்டும். எனவே கர்த்தரின் நண்பராக மாற நாம் என்ன செய்ய வேண்டும்? அவர் நேசிப்பதையே நாம் நேசிக்க வேண்டும். அவர் வெறுப்பதையே நாமும் வெறுக்க வேண்டும். கர்த்தர் ஒரு பொருட்டாக கவனியாத விஷயங்களை பற்றி நாம் கவலைப்படுவதை நிறுத்த வேண்டும். கர்த்தர் நம்முடைய பெயர், புகழ், அந்தஸ்து போன்றவற்றை குறித்து ஆர்வம் காட்டுவதில்லை. நாம் எப்படி இருக்கிறோம் என்பதில் அவருக்கு அக்கறை இல்லை. ஆனால் நம் குணத்தில் மட்டுமே அவர் மிகவும் ஆர்வம் காட்டுகிறவர். சுயநலமாக நாம் இன்பம் அடையும் வழிகளை தேடாமல் தியாகத்தின் பாதையை தேர்ந்தெடுப்பதே கர்த்தரிடம் நெருங்கிச் செல்ல ஒரு வழியாகும். இந்த நாளிலும் கர்த்தருக்கு நண்பராகும்படியாக நம்முடைய வாழ்க்கையில் ஒரு படியை நாம் எடுத்து வைக்கின்றோமா? எபேசியர் ஐந்தாவது அதிகாரம் பத்தாவது வசனம் எனக்கு மிகவும் பிடித்த வசனங்களில் ஒன்று. கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று நீங்கள் சோதித்து பாருங்கள் என்று பவுல் எபேசுவில் உள்ள சபைக்கு எழுதும் வசனத்துடன் நான் முடிக்கிறேன். ஆகவே கர்த்தருக்கு பிரியமானது என்ன என்று நாம் சோதித்து அதையே இந்நாள் முதற்கொண்டு நாம் செய்வோமாக. ஆமேன்.